அனைவருக்கும் வணக்கம் இன்றைக்கான ஜோதிட பதிவில் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட காணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மார்ச் மாதம் பதிமூன்றாம் தேதி பௌர்ணமி நிகழ்துங்க பெரும்பாலும் பௌர்ணமி அப்படின்னு சொன்னாலே நம்மளுடைய நினைவுக்கு வருவது இறை வழிபாடு சத்யநாராயண பூஜை சந்திர பகவானுடைய வழிபாடு சந்திரகுப்தருடைய வழிபாடு இல்லை விரதங்கள் இஷ்ட தெய்வ வழிபாடு குலதெய்வ வழிபாடு இப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்களை நாம் மேற்கொள்வது வழக்கம் அதிலும் பௌர்ணமியில் இருக்கக்கூடிய விரதங்கள் அப்படின்னு வழிபாடுகளுக்கும் அதீத சக்தி உண்டு நமக்கு உடனுக்குடன் பலன்களும் உண்டுங்க அதனாலேயே பௌர்ணமியில் வந்து இந்து மதத்தை சேர்ந்தவர்கள் வந்து அதிகப்படியான நம்பிக்கையோடு இந்த பௌர்ணமி திதியில் விரதத்தை மேற்கொள்வதை தங்களுடைய வாழ்க்கையில் ஒரு வழக்கமாகவே வைத்திருக்காங்க அப்படின்னு சொல்லலாம் ஏன்னா உடனுக்குடன் பலன் கிடைப்பதோடு அதீத சக்தி நிறைந்த பௌர்ணமி தின வழிபாடு அப்படிங்கிறதும் மேன்மைக்குரியது தங்களுடைய வாழ்க்கையில் அப்படின்னு சொல்லலாம் அந்த வகையில் இருக்கக்கூடிய இந்த கிரகங்களினுடைய மாற்றம் இந்த பௌர்ணமி திதியில் ஏற்படக்கூடிய தருணத்தில் எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கிற ராசியில் பிறந்தவங்களுக்கு கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா முழு தகவலை நீங்கள் தெரிஞ்சிக்க வீடியோஸ்க்கப்ப நாம கடைசி வரைக்கும் பாருங்கள் இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் பண்ணிக்கோங்க சரி நீர்களே வாங்க வீடியோக்குள்ள போகலாம் கிரக நிலைகளை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா பௌர்ணமி திரு அன்று மாற்றக்கூடிய கிரக மாற்றம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுது இந்த நேரத்தில் வந்து க கிரக மாற்றத்தினுடைய அடிப்படையாக கொண்டு பார்த்தோம் அப்படின்னா கடகராசிக்காரர்களுக்கு ஒரு கலவையான நிலைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு சற்று கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம் அந்த வகையில் கடகராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த நேரம் அப்படிங்கிறது வந்து பெரும்பாலும் ஒரு ஏற்றத்தாழ்வுகளை கொண்டதாகவே இருக்கும் அதனால் இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் கவனத்தோடு எச்சரிக்கை உணர்வோடு நடந்து கொள்ள வேண்டியது முக்கியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும் அதனால இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கூடுமான வரைக்கும் அதீத கவனத்தோடு இருப்பது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்றுங்க அது மட்டும் இல்லாமல் மற்றொரு புறம் பார்த்தோம் அப்படின்னா தேவையற்ற வீண் வாகன செலவுகள் உண்டாகும் அப்படிங்கிறதுனால உரிய பராமரிப்பு தேவை மறைமுக எதிரிகளின் தொல்லை மேலும் வலுவாகும் அதனால் எப்போதுமே எச்சரிக்கையாக இருப்பது அவசியமான ஒன்று மாணவர்களின் எதிர்காலம் முன்னேற்றத்தை நோக்கி பயணிக்கும் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த நீண்ட நாள் பாதிப்புகள் படிப்படியாக குறையவும் தொடங்கும் அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை பலப்படுவதற்கு நீங்க வெட்டுக்கொடுத்து அனுசரித்து செல்ல வேண்டியது அவசியமாகிறது வியாபாரம் செய்கிறவங்க தொழில் செய்கிறவங்க தங்களுடைய தொழில் வியாபாரத்தில் திட்டமிட்டு எந்த ஒரு வேலையும் செய்றீங்க அப்படின்னா நல்லது நடக்க வாய்ப்புகள் இருக்கு அப்படி இல்லைனா தேவையில்லாத நஷ்டம் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு அதனால கொஞ்சம் கவனத்தோடு இருக்க பாருங்க அதே மாதிரி தீர விசாரிக்காமல் எந்த ஒரு முடிவையும் எடுக்கிறது மனக்கசப்பை ஏற்படுத்திவிடுவாங்க அதே போல பெண்களை பொறுத்தவரைக்கும் எதிர்பாராத வகையில் பொருட்சேர்க்கை ஏற்பட்டாலும் மற்றொருபொருள் வீண் வரையங்களும் உருவாகும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் ஜாக்கிரதையாகவும் இருந்து கொள்ளுங்கள் தேவையற்ற அலைச்சலை இந்த காலகட்டத்தில் தவிர்ப்பது நல்லது ஆரோக்கியத்தில் சிறு சிறு குறைகள் தோன்றி மறைய ஆரம்பிக்கலாம் இந்த காலத்தில் நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் தங்களுக்கு சவாலானதாகவும் இருக்கப்பெறலாம் ஒரு முடிவை எடுக்கிறதுக்கு சில சிரமங்களை நீங்கள் எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்கும் குழப்பங்கள் நீடித்த வண்ணமே இருக்கும் அந்த மாதிரியான சூழ்நிலையில் முடிவுகளை எடுப்பதை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது அதே மாதிரி திட்டமிட்டு செய்யலாம் கூடிய விஷயங்கள் உங்களுக்கு வெற்றியை தரக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம் ஒரு சிலரை பொறுத்த வரைக்கும் தொழில் மற்றும் வியாபாரத்தில் இருப்பவங்களுக்கு பண நெருக்கடி ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு அதனால முன்னெச்சரிக்கையுடன் இருக்க பாருங்க உத்தியோகத்தில் உள்ளவருக்கு வரவுக்கு மீறிய செலவுகள் ஏற்பட்டாலும் பணம் பல வழிகளில் இருந்து வரும் அதனால பெரிய அளவில் கவலை கொள்ள தேவையில்லை இருந்தாலும் பட்ஜெட் போட்டு திட்டமிட்டு செலவுகளை மேற்கொள்ள வேண்டியது அவசியம் ஆடம்பரமான செலவுகள் உங்களுக்கு பிரச்சனையை ஏற்படுத்திடும் அப்படிங்கிறதையும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்க பெண்களுக்கு திடீர் ஆன்மீக சிந்தனை வலுவாக வாய்ப்புகள் இருக்கு கணவன் மனைவிக்குள்ள இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் மறையக்கூடிய சந்தர்ப்பங்கள் உருவாகவும் செய்யும் ஆரோக்கியத்தில் மட்டும் சிறப்பு கவனத்தை செலுத்த பாருங்க இந்த காலகட்டத்தில் நேர்மறை எண்ணங்கள் அதிகரித்து காணப்படுவீங்க மனதில் இதுவரைக்கும் குழப்பிக் கொண்டிருந்த விஷயங்களுக்கு முடிவெடுக்க சிரமப்பட வேண்டியதாகவும் இருக்கலாம் அதனால சிறிது காலம் முடிவுகள் எடுக்கிற பத்தின பத்த சிந்தனைகளை தள்ளி வைப்பது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு நான் சொல்லணும் அதே மாதிரி இந்த காலகட்டம் அப்படிங்கிறது பல வகைகள்ல பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு ஏற்றத்தாழ்வுகளை இரு ஏற்றத்தாழ்வுகளை கொண்டதாகவே இருக்கும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாகவும் இருங்க உத்தியோகஸ்தர்களுக்கு நெருக்கடியான சூழ்நிலை உருவாக்கவும் செய்யும் அதே மாதிரி நீங்கள் புதிதாக தொழில் தொடங்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா துறைசார் நிபுணர்களின் ஆலோசனையை பற்றி தொழிலை தொடங்குவது நல்லதுங்க அதே மாதிரி மாணவர்களினுடைய கவனம் திசை திரும்பாமல் கட்டுப்பாடாக இருக்க வேண்டியது அவசியமான ஒன்று உறவுகளுக்கு இடையில் அனுசரித்து செல்ல பாருங்க ஆரோக்கிய விஷயத்தில் அதீத கவனத்தோடு இருக்க பாருங்க நீங்க தீட்டிய திட்டங்கள் எளிதாக நிறைவேற நீங்க கொஞ்சம் அயராது உழைக்க வேண்டியதாகவும் இருக்கலாம் கடிவாளம் கட்டியது போல உங்களுடைய இலக்க நோக்கி தொடர்ந்து பயணத்தை மேற்கொள்ள பாருங்க தேவையற்ற விமர்சனங்களை தவிர்ப்பது உத்தமம் அதே மாதிரி கடனுக்கு பரிவர்த்தனை செய்ய வேண்டும் புதிய முதலீட்டில் கவனம் செலுத்த வேண்டியது அவசியமாகிறது அதிக வட்டிக்கு கடன் வாங்கக்கூடாது கவனம் இருக்க வேண்டியது முக்கியமான ஒன்று மேலதிகாரிகளை கொள்ள வேண்டாங்க தக்கவைத்துக் கொள்வதுதான் புத்திசாலித்தனம் கணவன் மனைவிக்குள்ள ஈகோ பார்க்க வேண்டாங்க உறவினர்களிடையே கொஞ்சம் அனுசரித்து செல்லுங்க அதே மாதிரி முன்கோபத்தை முடிஞ்ச வரைக்கும் குறைத்து கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படி của đất sơ đảo அதே மாதிரி இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா சில விஷயங்களில் வந்து நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் வந்து அடுத்த அடுத்த கட்டத்திற்கு செல்வதற்கான யோசனைகளில் நீங்கள் ஈடுபட ஆரம்பிச்சிருவீங்க அப்படின்னு கூட சொல்லலாம் நீங்கள் இருக்கக்கூடிய நிலையில் இருந்து வாழ்க்கையில் அடுத்த கட்டத்திற்கு காலடி எடுத்து வைக்க வைப்பதற்கான காலநிலையை கடவுள் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக கொடுப்பாருங்க அதே மாதிரி ப்ரமோஷன் கிடைப்பதாக இருந்தாலும் சரி இல்லை வெளிநாட்டில் வேலை கிடைப்பதாக இருந்தாலும் சரி எல்லா நன்மைகளும் உங்களை தேடி வரக்கூடிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டத்தில் மற்றொரு புறம் தங்க செய்யும் அதனால் இந்த காலகட்டத்தை நினச்சி நீங்கள் பெரிய அளவில் கவலை கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை அதே மாதிரி மாணவர்கள் கல்வியில் கூடுதல் கவனம் செலுத்தணும் தேர்வுகளில் அதிக மதிப்பெண் எடுக்க வேண்டும் அப்படின்னா வரக்கூடிய நாட்களில் படிப்பில் கவனத்தை செலுத்துவது முக்கியமான ஒன்று தேவையற்ற நண்பர்களிடமிருந்து வெளியே வாங்க மாணவர்கள் மொபைல் ஃபோனை எடுக்க வேண்டாம் நேரத்தை அனாவசியமாக வீணடிக்கவும் கூடாது உடல் ஆரோக்கியத்தில் எல்லாருமே கவனமாக இருக்க வேண்டியது அவசியமான ஒன்று சொல்லணும் அதே மாதிரி இந்த பிள்ளைகளுடைய நலன்லையும் நீங்க கொஞ்சம் அக்கறை காட்டுவீங்க பெரியவர்களையும் மரியாதை நிமித்தமாக நடத்துவீங்க அப்படின்னு கூட சொல்லலாம் இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தூங்க கூட ஒரு சிலருக்கு வந்து நேரமே இருக்காது அப்படின்னாங்க சொல்லணும் அத்தனை வேலை சும அதிகமாக உங்களுக்கு இருக்குங்க ஆனாலும் நீங்கள் கவலைப்படாதீங்க இறைவனினுடைய அருளும் உங்களிடத்துல பரிபூரணமாகவே இருக்குங்க எவ்வளவு கஷ்டங்களை அந்த கடவுள் உங்களுக்கு கொடுக்கறானோ அந்த அளவுக்கு பலத்தையும் தைரியத்தையும் உங்களுக்கு பிரச்சனைகளை சமாளித்து எதிர் நீச்சல் போட்டு எல்லா விஷயத்துல இருந்தும் நீங்க மீண்டு வந்து விடுவீங்க வேலை தொழில வெற்றிக்காக அயராது உழைப்பீங்க நல்ல பலன் பெறுவீங்க அதே மாதிரி நிறைய அனுபவ பாடங்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்புகள் இருக்குங்க நிறைய பேருடைய முகத்திரை கழியும் நல்லவர்கள் அப்படின்னு நம்பி நீங்க பழகி ஏமாறுவீங்க ஆனா இப்போதாவது இப்படிப்பட்ட நட்பு கூடாது அப்படின்னு புரிந்து கொண்டீர்களே அதுவே போதுங்க தீமை உங்களை விட்டு விலகக்கூடிய காலம் வந்துடுச்சு நான் சொல்லணும் வேலையிலையும் சரி வியாபாரத்திலையும் சரி நம்பி மோசம் போனதை நன்றாக புரிந்து கொண்டிருப்பீங்க இனிமேலாவது கண்வெடித்து செயல்பட வேண்டியது அப்படிங்கிற உங்களுடைய அறிவு கண் அப்படின்னு கூட சொல்லலாம் இருப்பினும் கவலைப்பட வேண்டாங்க பிரச்சனைகள் வந்தாலும் கடவுள் உங்களுக்கு உறுதுணையாகவே நிற்பார் இத்தனை நாள் செய்த தவறில் இருந்து வெளிவந்து புது வாழ்க்கையை வாழ ஆரம்பிப்பீங்க அதே மாதிரி இந்த காலத்தில் முழுவதும் வேலையில் முழு மூச்சோடு ஈடுபடுவீங்க கடினமான வேலைகளை கொடுத்தாலும் அதில் உங்களுடைய பங்கு சற்று அதிகமாகவே இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம் கஷ்டம் அப்படின்னு எந்த வேலையையுமே விட்டு ஒதுங்கி மாட்டீங்க சிந்தி உழைக்க உழைப்புக்கு ஏற்ற ஊதியத்தை பெறுவீங்க மன நிறைவையும் நீங்க பெறுவீங்க குடும்பத்துல இருந்து வந்த நிதி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு எல்லாமே ஒரு தீர்வை கொடுப்பீங்க சுபகாரியங்கள் வீட்டுல நடக்க துவங்கும் உடல் உபாதைகள் கொஞ்சம் கொஞ்சமா விலக ஆரம்பிக்கும் பெரியவர்களினுடைய ஆசிர்வாதமும் இறைவனினுடைய ஆசீர்வாதமும் ஒன்று சீர கிடைக்க பெற்று இந்த காலம் ஓரளவிற்கு சந்தோஷமாகவே இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாங்க அதே மாதிரி வேர்வையில் உழைத்து இரவு நிம்மதியான தூக்கத்தை பெற்றாலும் அதில் ஒரு இன்பம் உங்களுக்கு நிச்சயம் இருக்க செய்யும் அப்படின்னு சொல்லணும் அதே மாதிரி மற்றொரு புறம் பொறுமை நிதானம் அமைதி ரொம்ப முக்கியங்க முன்கோபம் இந்த காலகட்டத்தில் படக்கூடாதுங்க